வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ என்ன பண்ண போகிறேன்னா மக்காச்சோளம் உப்புமா செய்ய போகிறேன். அது எப்படி செய்கிறதுன்ற உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மக்காச்சோளம் பாட்டி 1 கிலோ வாங்கிட்டு வந்து ஒவ்வொரு கிலோவாக தான் வாங்கிக்கிறேன், அதிகமாக வாங்க மாட்டேன். வாங்கிட்டு வந்து சுடுதண்ணியில் போட்டு வேக வச்சு அதை வடிகட்டி காய வச்சு, ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது. 2-3 கொதி வந்தோடனே அதை வேக வச்சு காய வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம மிக்சிலேயே அடித்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு உடச்சி வச்சுக்கலாம். நம்மளுக்கு எப்படி நம்மளுக்கு தேவையோ அந்த மாதிரி உடச்சிக்கலாம். நான் 1 2 முழுசாக ஒரு முக்கால் பதத்துக்கு தான் உடச்சி வச்சுருக்கிறேன். உப்புமா கிளற போகிறேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப சத்தானதும் கூட. இது வந்து பாட்டி இப்போ இந்த உப்புமா எப்படி செய்கிறேன்றது உங்களுக்கு காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த உப்புமா பார்த்திங்கன்னா பாட்டி குக்கரில் தான் தாளித்து விட போகிறேன். குக்கரில் 4 விசில் விட்டு எடுத்துக்க போகிறேன். அது நல்லா வெந்து வரும். அதனால் பாட்டி இது குக்கரில் தான் செய்ய போகிறேன். நீங்கள் அப்படி வடை சட்டியில் செய்கிறதுனா நல்லா கனமான வடை சட்டி, நல்லா கனமாக இருக்கணும். குக்கர் மாதிரி கனமாக இருக்கணும் வடை சட்டி. அந்த மாதிரி வடை சட்டியில் செஞ்சு மூடி வச்சு செஞ்சிங்கன்னா நல்லா நெண்டு நிறுந்தி வேகும். குக்கரில் விசில் வர்றதுனால சீக்கிரம் வெந்துடும். பாருங்கள், 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டேன் பாட்டி. இந்த எண்ணெய் கூட கடுகு போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கிறோம். அரை ஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் சீரகம், ஒரு அரை ஸ்பூன் மிளகு போட்டுக்கணும். மிளகு, சீரகம், கடுகுலாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். பாருங்கள், கடுகு மிளகெல்லாம் நல்லா பொரிஞ்சு மேலே வந்துருச்சு. இப்போ வந்து பச்சை மிளகா 3 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த 3 பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அதையும் போட்டுக்கலாம். இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கலாம். 3 காஞ்ச மிளகாய் அது போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கிருச்சு. கண்ணாடி பதத்துக்கு வந்தாவே போதும், ரொம்ப சிவப்பாக வரக்கூடாது. பாருங்கள், இந்த சின்ன ஆளாக்கில் 2 ஆளாக்கு போட போகிறேன். 2 ஆளாக்கு அளந்து போட்டுக்கிறேன். 2 ஆளாக்குக்கு எவ்வளோ தண்ணி ஊற்ற போகிறேன்னாக்கா 1 லிட்டரு தண்ணி ஊற்ற போகிறேன். அது கரெக்டாக கணக்கு வச்சுக்கோங்க. நீங்கள் 1 லிட்டரு தண்ணி எப்படி ஊற்றுறீங்கன்னா, நீங்கள் எந்த ஆளாக்கு சின்ன ஆளாக்கு எடுத்துக்கிறீங்க. அப்படி நீங்கள் கிளாஸில் அளக்குறீங்கனாக்கா ஒரு கிளாஸுக்கு வந்து 2 டம்ளர் தண்ணி ஊற்றுங்க. 2 டம்ளர், 2 கிளாஸுக்கு வந்து 4 டம்ளர் தண்ணி ஊற்றுங்க.
இது வந்து படி ஆளாக்குன்றது கொஞ்சம் கூட குறையாக இருக்கும். டம்ளரில் அளக்கும்போது அது ஒரு உங்களுக்கு அந்த கணக்கு தான் கரெக்டாக இருக்கும். பாட்டி இப்போ ஆளாக்கில் போடுறேன். அது 1 லிட்டர் தண்ணி ஊற்றினா சரியாக இருக்குன்றது பாட்டிக்கு தெரியும். 1 லிட்டர் தண்ணி, இந்த செம்பு வந்து 1 லிட்ரு. இந்த செம்பில் ஒரு செம்பு தண்ணி நான் பாட்டி ஊற்றிக்கிறேன். இது பாருங்க, ஒரு செம்பு நிறச்சி எடுத்துட்டேன். அந்த தண்ணியை ஊற்றிடுறேன். இப்போ இந்த உப்புமாவுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். 1 லிட்டர் தண்ணி பாட்டி ஊற்றிட்டேன். ஒரு செம்பு தண்ணி. இதுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ உப்பு போட்டுக்கலாம். இப்போ இந்த தண்ணி கொஞ்சம் கொதித்து வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம ரவையை கொட்டலாம். பாருங்கள், ஒரு ஆளாக்கு போட்டுக்கலாம். 2 ஆளாக்கு போட்டேன். 2 ஆளாக்கு கரெக்டாக 1 லிட்டர் தண்ணி கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் குருணை மாதிரி அரைக்கிற மாதிரி இருந்தாலும் அரைச்சிக்கோங்க. மிஷினில் கொடுத்து கொஞ்சம் நிறையா வாங்கி மிஷினில் கொடுத்து அரைக்கணுன்னா கூட அரைச்சிக்கோங்க. ஆனால் சுடுதண்ணியில் ஒரு கொதி போட்டு வேக வச்சுட்டு 2-3 கொதி கொதிக்கணும். கொதித்த அப்புறம் காய வச்சுட்டு கொண்டு போய் கொடுங்க. நல்லா காஞ்சிடணும். இப்போ இதில் மூடி போட்டுக்கணும். நல்லா கொதித்து வந்துருச்சு இல்லையா? இப்போ வந்து குக்கர் வெயிட் போட்டு இந்த மாதிரி மேலே வரும்போது என்ன பண்ணுங்கள், வெயிட் போடணும். அப்போவே முதல்ல வெயிட் போட்டோம்னா சீக்கிரம் விசில் வராது. ஓகேவா? ஒரு 4 விசில் வந்தோடனே பாட்டி எடுத்து எப்படி வெந்திருக்குன்றதை காமிக்கிறேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அந்த உப்புமா. பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. 4 விசில் வந்து விசில் இறங்கிருச்சு, எடுத்துடலாம். பார்த்திங்கன்னா நல்லா வெந்து நல்லா குழஞ்சி வெந்து, நீங்கள் உங்களுக்கு பொழு பொழுன்னு வேணும்னாக்கா நீங்கள் வடை சட்டிலேயே செஞ்சுக்கோங்க. பாட்டி இந்த மாதிரி கொஞ்சம் கஞ்சி மாதிரி தான் செய்வேன். இந்த உப்புமா ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். கொஞ்சம் தண்ணி பார்த்து கொஞ்சம் நேரம் ஆறணுன்னு பார்த்தீங்கன்னா கெட்டியாயிரும். என்னடா இவ்வளோ தண்ணியாக இருக்குது, பாட்டி உப்புமான்னு சொல்கிறாங்க தண்ணியாக இருக்குதுன்னு நினைக்காதீங்க. அது வந்து என்னாகும், கொஞ்சம் ஆறும்போது பொழு பொழு பொழுன்னு ஆயிரும். இப்போ அப்படி இருக்குது பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணி அதிகமாக தான் ஊற்றணும், தண்ணி கம்மியாக ஊற்றிடக்கூடாது. நீங்கள் வந்து டம்ளரில் அளந்து போட்டிங்கன்னா 2 டம்ளர் தண்ணி ஊற்றுங்க. வடை சட்டியில் செய்யுங்க, நல்லா கனமான வடை சட்டியில் செய்யுங்க. ரொம்ப மெலிசு வடை சட்டியில் செஞ்சிங்கன்னா அடி பிடிக்கும். கனமான சட்டியில் தான் செய்யணும். இதெல்லாம் ரொம்ப நல்லா சத்தானது, ரொம்ப சுவையாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். சோள உப்புமா, மக்காச்சோள உப்புமா ரொம்பவே நல்லாயிருக்கும், அருமையாக பாருங்கள். இப்போவே கொஞ்சம் நேரம் தண்ணி பாருங்கள், கொஞ்சம் கெட்டியாயிருச்சு. இப்போ பாருங்கள், கொஞ்சம் முதல்ல இருந்த விட இது பார்த்திங்கன்னா இருக்க இருக்க கொஞ்சம் கொஞ்சம் நேரம் சென்று பார்த்திங்கன்னா ரொம்பவே கெட்டியாயிரும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாட்டி போட்டதெல்லாம் ரொம்ப ஈஸியாக சொல்லி கொடுத்துருக்குறேன், ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கும்போது பாட்டிக்கு ஒரு லைக் தட்டி விட்டுருங்க.
ஓகேவா? ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு தடவையாவது. இந்த வீடியோ பாட்டி இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.